என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, இந்த ஜோதிட பாடத்தை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் தாய்மார்கள் தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்றைய ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. நான் இன்னைக்கு போடக்கூடிய வீடியோ ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ். இன்னைக்கு என்ன பாடம் நான் சொல்லிக் கொடுக்க வந்துள்ளேன்னா, என்னோட கிளையண்ட் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, மீனலோச்சனி சா நீ வரும் மீனலோச்சனி என்ற பெயர் வைக்கலாமா அப்படி கேட்டிருக்காங்க. அதனால் அவங்க கேட்ட கேள்வியே வந்து நான் இன்னைக்கு தலைப்பாக வைக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு வைக்கிறேங்க. இன்றைய இன்றைக்கு நான் போடக்கூடிய வீடியோ ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ். தலைப்பு என்னவென்றால் மீனலோச்சனி என்ற பெயர் வைக்கலாமா, இதுதான் தலைப்பு. மீனலோச்சனி என்ற பெயர் வைக்கலாமா, இதை நான் தலைப்பாக வச்சிருக்கேன். நிறைய பேருக்கும் இது போல சந்தேகங்கள் இருக்கும், கேட்கணும்னு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள இருக்கலாம். அவங்களும் இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். மீனலோச்சனி என்ற பேர் நீங்கள் வச்சிங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் அந்த பெண் குழந்தைய நீங்கள் மீனலோச்சனி லோச்சனி அப்படி கூப்பிடும்போது அந்த கடைசியாக இருக்கு இல்லைங்களா, ரெண்டு எழுத்து சனிங்கிற எழுத்து. அப்போ நீங்கள் சனி சனின்னு கூப்பிடும்போது அது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன். விண்ணுலகத்தில் இருக்கிற சனி பகவானை நம்ம வீட்டுக்கு நீங்கள் அழைக்கிற மாதிரி ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, நீங்கள் சனி பகவானை நம்ம அழைக்கிறதுனால தப்பு இல்லையே, வச்சா என்ன, அப்படி மீனலோச்சனின்னு வச்சாதான் என்ன, அந்த பேர் எனக்கு பிடிச்சிருக்குது, ஏன் வைக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு பல பேர் என்ன இடத்துல கேள்வி கேட்கலாம் இல்லைங்களா. உங்களுக்கு பிடிச்ச பெயர் ஜோதிடர் வைக்க வேணாம்னா உங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும் இல்லைங்களா, மனசுக்குள்ள ஒரு வேதனை இருக்கும் இல்லையா, ஏன் வைக்க வேணாம்னு இவங்க சொல்றாங்க அப்படின்னு ஒரு தோன்றுதல் உள்ளுக்குள்ள மனசுல ஒரு எண்ணம் தோன்றலாம் உங்களுக்கு இல்லையா. அப்ப ஏன் நாங்க வைக்கக்கூடாதுன்னு சொல்றோம்னா, சனி சனின்னு கூப்பிடும்போது சனி பகவானை நீங்க வீட்டுக்குள்ள அழைச்சி வைக்கிறீங்க, ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு வருது. அப்ப அந்த வீட்டுக்குள்ள அந்த மீனலோச்சனி நீங்க எந்த ஒரு பெண் குழந்தைக்கு பேர் வச்சிங்களோ அந்த குழந்தை வந்து என்ன ஆகும்னா பல இன்னல்களையும் பல துன்பங்களையும் அனுபவி அனுபவிக்கிறது. அதனால நாங்க என்ன சொல்றோம்னா இந்த பேர் வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்ல, அந்த மீனலோச்சனின்னு பேர் வச்சிருக்கவங்கள பார்த்துருக்க, அவங்களுக்கு எப்பவுமே காலில் ஏதேனும் ஒரு வலி இருக்கும், ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும், சரிங்களா. அவங்களுக்கு வந்து வேலைக்கு போனால் வேலைக்கு போகிற இடத்துல பிரச்சனையாக இருக்கும், இல்லை பெருசாகிட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா வேலைக்காரங்க, வீட்டு வேலைக்காரங்களாலே பிரச்சனை இருக்கும். அதனால் இதெல்லாம் நாங்கள் பார்த்து பார்த்து எங்கள் கிளையண்ட்டுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, மீனலோச்சனின்ற பேர் வைக்காதீங்க. ஏன்னா சனி பகவானை நீங்கள் தினம் தினம் வந்து ப்ரொனன்சியேஷனில் அழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. அது வந்து ஒரு சுபகிரகமா அசுபகிரகமா அப்படி பார்த்தா அசுப கிரகத்துல தான் நம்ம சனி பகவானை வச்சிருக்கிறோம். ஏதேனும் ஒரு துன்பங்களை நீங்களே விலை கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி ஆயிடுது இல்லைங்களா? அதனால அந்த சனிங்கிறத வார்த்தை நம்ம குழந்தைக்கு வைக்கிற பேர்ல வரக்கூடாதுன்றது என்னுடைய கருத்துங்க. அதனால மீன லோச்சனின்ற பேர் வந்து பெண் குழந்தைக்கு வைக்கக்கூடாதுங்க. இதே தான் இன்னொரு அம்மா என்கிட்ட கேட்டாங்க, இன்னொரு கிளைண்ட்டு, மேடம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பேர் என்ன தெரியுங்களா? பிரிய தர்சனி. பிரிய தர்ஸ் சனி, கடைசியில் சனி. என் குழந்தைக்கு நான் வைக்கணும்னு ஆசைப்படுறேன், வைக்கலாமா கேட்டாங்க. நீங்களே இதுக்கு பதில் சொல்லுங்களேன், என்ன சொல்லலாம் இதுக்கு? பிரிய தர்சனி, பிரிய தர்சனி, கடைசியில் சனின்னு முடியுது இல்லையா? அப்ப நம்ம விண்ணுலகத்துல இருக்கிற சனி பகவானை தினம் தினம் அழைக்கிறீங்க. அந்த குழந்தைக்கு நீங்க வச்சுட்டதா கற்பனை பண்ணிக்கோங்களேன். ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது, அதுக்கு நீங்க பிரிய தர்சனிங்கிற பேர் வச்சுட்டதா நீங்க மனசுல கற்பனை பண்ணிக்கோங்க. அப்ப வீட்டுல இருக்கவங்க, சொந்தக்காரங்க, அம்மா அப்பா, அந்த குழந்தையோட உடன் பிறந்தவங்க எல்லாம் பிரிய தர்சனி பிரிய தர்சனின்னு கூப்பிடுவாங்க. அப்ப ஆஹ் அந்த சனி பகவானுடைய கதிர்வீச்சுக்கள் அந்த பெண் குழந்தை மேலேயும் படும். நீங்க அழைக்கிறீங்க இல்லையா, உங்க நாக்குலையும் படும். அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வீடு முழுக்கவே நமக்கு பரவும், சரிங்களா? அப்ப நமக்கு என்ன பிரச்சனைகள் வ வரும்னா, அந்த பிரியதர்ஷினின்னு பேர் வச்சவங்களை நான் பார்த்துருக்கிறேன். அவங்களுக்கு வந்து வீடு வாங்கலாமான்னு ஒரு பிரியதர்ஷினின்றவங்க ஒருத்தவங்க வந்து எங்கிட்ட கேட்டாங்க. அவங்களுக்கு அவங்க கட்டத்தை பார்த்து சொன்ன பழைய வீடு தான் வாங்கணும்னு. அப்போ அவங்க வீடு கூட புது வீடாக கட்டி குடும்பம் போகிறதுக்கு அவங்க விதி கொடுப்பனையில இல்லை. பிரியதர்ஷினி சனி பகவான் பழைய வீடு பழைய பொருட்கள் தான் பிடிக்குது. பழைய வீடை வாங்கி தான் அவங்க குடி போனாங்க நிஜத்திலே, சரிங்களா? பழைய வீடு வாங்கி ஏற்கனவே கட்டி குடி இருந்துட்டு காலி பண்ணிட்டு அதை விற்றாங்க பழைய வீடை. அந்த பழைய வீட்டை வாங்கி தான் அவங்க விலைக்கு வாங்கி குடி போனாங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு எல்லாம். அப்ப அவங்களுடைய அந்த சனி பகவானுடைய கதிர் வீச்சுக்களினுடைய தாக்கம் அவங்க அந்த மனிதர்கள் மீது, அந்த பெண் குழந்தை மீது விழும், அதிகமா விழும் அது.
ஸ்கின் அலர்ஜி வரும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். காலில் வந்து வலி இருக்கும். சில பேருக்கு கால் விபத்துக்கள் கூட நடக்குது. சில பேர் காலில் அறுவை சிகிச்சை நடக்குது. நம்மளா ஏங்க இருக்கிற பிரச்சனையே மக்களால சமாளிக்க முடியல, நம்மளா ஏன் இந்த மாதிரி ஒரு பேர் வச்சுக்கிட்டு நம்மளே என் துன்பத்தை இழுத்துக்கிட்டு மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு தவிக்கணும்னு கேட்குறேன் நான். அப்புறம் இன்னொரு கிளைண்ட் என்கிட்ட வந்தாங்க. அவங்க ஆண் குழந்தை, ஆண் குழந்தைக்கு சனீஸ்வரன் பேர் வைக்கலாமான்னாங்க. நீங்க சொல்லுங்க, வைக்கலாமா வைக்கக்கூடாதான்னு? வைக்கலாமா? ஆண் குழந்தைக்கு சனீஸ்வரன் வைக்கக்கூடாது. ஏன்னா அதே சவுண்டு தான், சனிங்கிற சவுண்டு, அந்த வைப்ரேஷன். சனீஸ்வரன், சனீஸ்வர பகவான் தான் அவர், இறைவன் தான் அவரு, அவரு நீதிமான் தான், கர்மாக்காரகன் தான், ஆயுள்காரகன் தான். நம்மளாலெல்லாம் அதை மறுக்க முடியாது. சக்தி வாய்ந்த ஒரு கிரகம் தான் அது. ஆனா அதை என்ன வச்சிருக்காங்க சனி பகவான? நம்ம அசுப கிரகங்கள்ல நம்ம வச்சிருக்கிறோம். இருள் கிரகங்கள், இருட்டுல எல்லாம் நடக்கும், கொலை, திருடு, இதெல்லாம் தானே நடக்குது இல்லையா? அதனால சனி பகவான் நீதிமான் தான். நீதி நேர்மை நாணயத்துக்கெல்லாம் தவறு செய்வர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கிற அதிகாரம் பெற்றவர் தான். இருப்பினும் நம்மளே வந்து அந்த சனீஸ்வரன்ற பேரை வச்சு நம்மளே அந்த துன்பத்தை வர வச்சு நமக்கு நாமே சூனியம் பண்ணிக்கிற மாதிரி நமக்கு நாமே அந்த துன்பத்தை எங்கேயோ கிடக்கிற துன்பத்தை எடுத்து நம்ம வச்சுட்டு நம்மளே வர வச்சு நம்மளே வந்து அதை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? அதனால வந்து சனின்ற பெயர் வந்து நீங்க ஒரு பேர் வைக்கிறீங்க, ஆண் குழந்தைக்கோ பெண் குழந்தைக்கோ ஒரு பேர் வைக்கிறீங்க, அதுல வர உச்சரிப்புகள்ல அந்த எழுத்துக்கள்ல எங்கேயுமே சனின்னு வரக்கூடாது. சனீஸ்வரன் பேர் வச்சோம்னா முதல்ல சனின்னு வருது ஆண் குழந்தைக்கு, அது வரக்கூடாது. பெண் குழந்தைக்கு வந்து நீங்க பிரியதர்சினின்னு பேர் வச்சீங்கன்னா சனிங்கிறது கடைசி ரெண்டு எழுத்து சனி வருது. மீனலோச்சனி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, மீனலோச்சனின்னு வைக்கலாமான்னு ஆசையா வந்து கேட்டாங்க. நான் மறுத்துட்டேன். மீனலோச்சனி கடைசியில சனிங்கிற எழுத்து வருதுங்களா? அது மாதிரி நீங்களே வைக்கும் போது பாருங்க, இந்த மாதிரி சனின்ற எழுத்து வந்துச்சுன்னா நமக்கு காலில் அடிபடும், கால் வலி வரும், ஸ்கின் ப்ராப்ளம் வரும், சளி தொல்லைகள் வரும். எந்த பொருளுமே வந்து அவங்க இப்போ வீடெல்லாம் வந்து புதுசாக வீடு கட்டி புது வீடு கட்டி குடி போக முடியாது. பழைய வீடை தான் வாங்குவாங்க, பழைய பொருட்களை தான் விரும்புகிறாங்க, இரும்பு தொழில்கள் தான் செய்கிறாங்க. இது போல வர்றதுனால நம்ம சனின்ற பெயர்களை நம்ம அந்த உச்சரிப்பு வரக்கூடிய நம்ம வைக்கிற பேர்ல எந்த இடத்துலையும் சனின்ற எழுத்துக்கள் சனின்ற எழுத்துக்கள் வரக்கூடாதபடி பார்த்து வைக்க வேண்டும்ன்றது என்னுடைய கருத்து. இவ்வளவு நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் அன்பு சொந்தங்களுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய ப பணிவார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய மேலான கமெண்ட்களை போடுங்க. யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், யாருக்காவது ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், ஜோதிட நல்லாசிரியர், Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. இதில் நீங்கள் ஜாதகம் எங்கிட்ட வந்து பார்க்கலாம், ஜாதகம் படிக்கலாம், வாஸ்து பார்க்கலாம், வாஸ்து படிக்கலாம். இதில் என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அந்த உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்களெல்லாம் எங்ககிட்ட நீங்கள் கேட்கலாம். இந்த ஃபோன் நம்பரை திருப்பவும் திரும்பவும் சொல்கிறேன், nine triple four zero three seven three five six, Astro doctor L Malarvizhi, Chennai. சரிங்களா? பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் ஜோதிடம் சார்ந்து உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கோ நீங்கள் வந்து எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வரலாம். அதுக்கு ஜோதிடத்துக்கெல்லாம் கட்டணம் உண்டு. அது சார்ந்த என்ன நீங்கள் கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கு சார்ந்த பதில்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நாங்கள் சொல்ல சொல்வோம் நாங்கள். அதனால நீங்கள் பயப்படாமல் தைரியமாக ஜோதிடத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகளை நீங்கள் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் தேவை தேவைகளை நிறைவு செய்து கொள்ளலாம். Kumaran kp Astrology ன்ற இந்த சேனல், யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனியும் kumaran kp Astrology ன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய காத்து கொண்டிருக்கும் அன்பு சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு நேரம் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஆடி அமாவாசைங்க. இந்த அமாவாசையில ஒரு நல்ல கருத்துக்களை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு இந்த அமாவாசை, ஆடி அமாவாசை, சூரியனும் சந்திரனும் கடக ராசியில இருக்கும். அந்த நேரம் வந்து நம்ம இறை வழிபாடு, அமாவாசை அன்னைக்கு இறை வழிபாடு செய்யலாம். அப்ப பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்களும் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதங்களும் இறைவனுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும். நிறைய நேரம் நீங்க பூஜை பண்ணலாம், பிரார்த்தனை பண்ணலாம். இந்த ஆடி அமாவாசையில தியானம் பண்ணலாம். நீங்க தியானம் பண்ணும்போது எதையுமே நினைக்காம தியானம் பண்றது ஒரு வழி. இன்னொரு வழி என்னன்னா, நமக்கு பிடிச்ச கடவுள், இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை யாருக்கும் தெரியாம மனசுக்குள்ளேயே சொல்லணுங்க. சொன்னீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் நிறைவேறிடும். இப்போ பகைவர்களில் வந்து அழிக்கணும், பகைவர்கள் சும்மாவே நம்ம எந்த தப்புமே செய்யலை, சும்மாவே நம்மளை வம்புக்கு இழுக்கிறாங்க, நம்ம வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுறாங்க. அது போல நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? நம்மளை வந்து நம்ம எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டோம், யார் மனசையும் நோக்கடிச்சிருக்க மாட்டோம். சும்மானே வந்து நம்மளை வம்புக்கு இழுப்பாங்க, சண்டைக்கு கூப்பிடுவாங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்குவாங்க, தேவையில்லாத மன உளைச்சலை ஆளாக்குவாங்க, நமக்கு மென்டல் டார்ச்சரை கொடுப்பாங்க. அதுக்கும் நமக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனா நம்மளை வம்புக்கு இழுத்து நம்மளை சீண்டி பார்த்து மனசை நோகடிப்பாங்க. அது போல மனிதர்கள் இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி என்னன்னா, இந்த ஆடி அமாவாசை என்ற நல்ல நாளில் நிறைய நேரம் பூஜை பண்ணி தியானம் பண்ணி இறைவன் முருகனுடைய, நான் முருக பக்தன்றனால முருகனுடைய அருள் பெற்று மனதுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்ச சக்தி வாய்ந்த முருக மந்திரம் இருக்குதுங்க. சொல்லிக்கிட்டே வாங்க, பகைவர்களை நாம் வெற்றி அடையலாம். நிறைய மந்திரம் இருக்குது. ஒரு மூணு மந்திரம் சொல்றேன் முருகனுடைய மந்திரம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா. இது ரெண்டாவது மந்திரம். ஃபர்ஸ்ட் மந்திரம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஏறுமுகம்னு நம்ம தினமும் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல மனசுக்குள்ளதான் சொல்லணும், வெளில சொல்லக்கூடாது. சொல்ல சொல்ல நம்மள முருகப்பெருமான், எம்பெருமானாகிய முருகப்பெருமான் நம்மளை வளர்த்து விடாம யாரங்க வளர்த்து விட போறாங்க? அவர்கிட்ட போய் நீங்க சொல்லுங்க, உங்க கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்க. நான் வளர்றதை பார்த்து சுத்தி இருக்கிற மக்கள் பொறாம பிடிச்சி என்னை வம்புக்கு இழுக்கிறாங்க, சண்டைக்கு இழுக்கிறாங்க, அப்படி என்ன உங்களுக்கு பிரச்சனையோ, இதை தவிர வேற பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் இருக்குது உலகத்துல. எந்த பிரச்சனையா இருந்தாலும் தயங்காம முருகன்கிட்ட போய் ஆடி அமாவாசை அன்னைக்கு வீட்டில் இருக்கிற சாமி கிட்ட கும்பிடலாம். எங்க வேணாலும் திருச்செந்தூர் முருகர் போய் வணங்கலாம், எங்க வேணாலும் முருகன் கோயிலுக்கு போய் கும்பிட்டு வாங்க. மூணு மந்திரம் தான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் மந்திரம் ஓம் சரவண பவாய நமக. மனசுக்குள்ள நீங்க நூத்தி எட்டு முறையோ ஆயிரத்தி எட்டு முறையோ உங்க இஷ்டம் சொல்லிக்கலாம். ஓம் சரவண பவாய நமக ஃபர்ஸ்ட் மந்திரம். செகண்ட் மந்திரம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இது ரெண்டாவது மந்திரம். மனசுக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு வாட்டி சொல்ல முடியுமோ சொல்லலாம். நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா வேலைக்கு போயிட்டு கூட மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே கூட உங்க வேலையை பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயான்ற மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு நீங்க என்ன பிரச்சனைக்காக நீங்க இறைவன் கிட்ட போயிட்டு நீங்க கேக்குறீங்களோ அந்த பிரச்சனையை எம்பெருமான் ஆகிய முருகப்பெருமான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்த்து வைப்பாங்க. அவர் நம்மூடவே இருப்பாரு. நமக்கு தெரியாது, நம்ம மனசுல நம்ம உடம்புல இருந்து யார் கண்ணுக்கும் தெரியாம நமக்கு உதவி செய்ய நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாரு நம்ம தமிழ் கடவுளாகிய எம்பெருமானாகிய முருகப்பெருமான். அவரை கெட்டியா புடிங்க. அவருடைய குத்து குத்து கூர்மையான வேல் போய் நம்மளுடைய பகைவர்களை அழிச்சிடுவார்.
சரிங்களா? அதனால் எந்த பகைவர்களை கண்டும் நீங்கள் பயப்படாதீங்க. நம்ம போக்குன்ற பாதை நல்ல பாதையாக இருக்கணும். புண்ணியத்தை தேடணும், பாவம் பண்ணக்கூடாது. யார் மனசையும் ஆன்மீகத்தில் முதல் இதுவே வந்து நம்ம யார் மனசையும் நம்ம நோகடிக்கக்கூடாது. நம்ம போகிற பாதை நல்ல பாதையாக இருக்கணும். வெற்றி பாதையை நோக்கியே நீங்கள் பயணம் பண்ணுங்க. சரிங்களா? நமக்கு நல்ல குருமார்கள் கிடைச்சிருக்காது, அதை நினச்சி நம்ம ஏன் வேதனை பண்ணோம்? அடுத்து நீங்கள் நல்ல குருமார்களை தேடி போங்க. ஒருத்தர்கிட்டே தான் நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. உலகத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு குருமார்கள் நல்லவங்களா இல்லைன்னா நூற்றுக்கு தொண்ணூறு குருமார்கள் நல்லவங்களா இருப்பாங்க. நல்ல குருமார்கள் கிட்ட போய் நாம தான் தேடி, நாம தான் அலைஞ்சு, நம்ம தான் படிக்கணுமே ஒழிய எந்த குருமார்களையும் நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. சரிங்களா? அதனால நீங்கள் நல்லா படிங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா படிங்க. வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையெல்லாம் இறைவன் கிட்ட போயிட்டு மன்றாடுங்க. கடன் தொல்லை இருக்கலாம், குழந்தை வரம் கேட்கலாம், கணவன் மனைவி பிரச்சனை இருக்கலாம், மாமியார் பிரச்சனை, மாமனார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, மச்சனங்க பிரச்சனை, பிள்ளைங்களாலே பிரச்சனை, ஹஸ்பண்டாலே பிரச்சனை, மனைவியாலே பிரச்சனை. இப்படி உலகத்துல பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம். நிறைய பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கின்றார்கள். இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு இறை வழிபாடும் தான தர்மமும் தான். நம்மளை யாருன்னா மனசுல நோகடிச்சா நீங்க பதில் பேசாதீங்க, அமைதியா போய் இறைவன் கையில சொல்லுங்க. குடும்பத்திலே நிறைய சண்டைகள் இருக்குது இல்லையா? ஒரு நிறைய பேர் வந்து ஜாதகம் பாக்குறாங்களே, எல்லாம் குடும்ப பிரச்சனைக்கு தானே வராங்க. திருமண வாழ்க்கையே பெரிய பிரச்சனையா தானே நிறைய வர்றாங்க. நிறைய பேருக்கு விவாகரத்து இருக்குது இல்லையா? அதனால நம்ம என்ன செய்யணும்னா இறை வழிபாடை கெட்டியா புடிங்கோ, தான தர்மம் நிறைய செய்யுங்கோ. ஓகேங்களா? நம்ம ஜாதகத்துல விதி கொடுப்பனையில என்ன இருக்குதோ அதை மட்டும்தான் நம்ம அனுபவிக்க பிறந்திருக்கிறோம். அதை தவிர வேற எதுக்கும் ஆசைப்பட்டாலும் அது நடக்காதுன்னு புரிஞ்சுண்டு எந்த விதி கொடுப்பனையில என்ன இருக்கோ நம்ம ஜாதகத்துல அதை மெருக்க பார்த்துட்டு ஹாப்பியா இருங்க. வாழ வந்தோம், சந்தோஷமாக வாழணும். எதன் மூலியமா? இறை வழிபாட்டின் மூலமாக எப்பவும் ஹாப்பியா இருங்க. சரிங்களா? இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்ம கிடைக்கட்டும். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுவது அன்புடன் முருகன் அடிமை, ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், ஜோதிட நல்லாசிரியர், Astro doctor L Malarvizhi, Chennai, nine triple four zero three seven three five six. நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.